ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, மனம் விட்டு இன்று நீ அழுக வேண்டும். என்ன தாயே, என்னை அழுகச் சொல்கிறீர்கள் என்று கேட்கிறாயா? காரணத்தோடுதான் உன்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் உன் தாய். காரணங்கள் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டேன் உன் தாய். ஒரு காரணத்தோடு உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, உன் மனம் இறுக்கமாக இருக்கிறது. உன் மனம் பாரமாக இருக்கிறது. அந்த பாரத்தை இறக்கி வைக்க நேரமில்லாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த பாரத்தை எங்கே இறக்கி வைப்பது என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் மனம் மிகவும் இறுக்கமாக இருக்கிறது. அது உனக்கு நல்லதல்ல என் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டங்கள் உன்னை இறுக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நீ சந்திக்கும் பிரச்சனைகள் உன்னை இறுக்கத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாள் விடியலும் ஏன் விடுகிறது, இரவாகவே இருந்துவிடக் கூடாதா என்று உன் மனம் துடித்துக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை பட்டு கொண்டிருக்கும் நீ சந்தோஷம் என்றால் என்ன என்று எனக்கு தெரியாமலேயே போய்விட்டதே என் வாழ்க்கை என்று வெறுப்படைகிறாய். நான் கண்களால் பார்க்கும் அத்தனை பேரும் சந்தோஷமாக தன்னுடைய வாழ்க்கையை கடந்து போகும்போது நான் மட்டும் ஏன் முள்ளின் மீது நின்று கொண்டு என் வாழ்க்கை ஏன் என்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கிறது என்று சலித்துக் கொள்கிறாய். வாழவே பிடிக்கவில்லை, இந்த வாழ்வே வேண்டாம் என்று ஏதாவது செய்து கொள்ளலாம் என்று நினைத்தாலும் தைரியமில்லாமல் போய்விட்டது தாயே என்று கண்ணீர் விடுகிறாய். சாவதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும்போது வாழ்வதற்கு ஒரு வழி இல்லாமலா போய்விடுகிறது என் பிள்ளையே. கிடைக்கும் என் தங்கமே, போராடி வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கைக்காக நீ போராடாமல் கட்டாயம் உனக்கு அது கிடைக்காது பிள்ளையே. ஏனென்றால் அந்த நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு விட்டார்கள். சுலபமாக கிடைக்கும் அத்தனையும் உனக்கு போராடினால் மட்டுமே கிடைக்கும். உன்னை அந்த நிலைக்கு தள்ளிவிட்டு விட்டார்கள் பிள்ளையே. தள்ளிவிட்டவர்களெல்லாம் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் தான் துக்கத்தில் இப்போது மீண்டு வர முடியாமல் விழுந்து கிடக்கிறேன். கரம் கொடுத்து தூக்க எனக்கு யாருமே இல்லை. எத்தனையோ பேருக்கு நான் உதவி செய்தேன், இன்று எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை.
ஆறுதலுக்கு கூட எவரும் இல்லாமல் தனிமையில் நின்று கொண்டிருக்கிறேன் நான். இருளுக்குள் கண்களை கட்டி விட்டது போல் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கற்று நிற்கிறேன் நான். எனக்கு என்னதான் வழி? என் வாழ்க்கை எங்குதான் போய் முடியப் போகிறது? என்னுடைய முடிவுதான் என்ன? என் பிரச்சனைக்கு முடிவுதான் என்ன என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு அடுக்கிக் கொண்டே செல்லும் என் பிள்ளையே, அழு. உன் மனதில் இருக்கும் பாரத்தை எல்லாம் அழுகையாக கண்ணீராக நீ வெளியேற்று. உன் மனதை இறுக்கமாக வைத்துக் கொள்ளாதே. அதற்காக யாரிடத்திலாவது போய் அழு என்று நான் கூறவில்லை. எனக்கு முன்னால் வா, என் முன்னால் நில். உன் மனதில் என்னவெல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் சொல்லி அழுது இன்று நீ தீர்க்க வேண்டும். இறுக்கமாக இருக்கும் உன் மனதின் பாரத்தை என் முன்னால் நீ இறக்க வேண்டும் என்று அதை சுமக்க உன் தாய் நான் தயாராக இருக்கிறேன். அன்பு குழந்தையே, இன்று இந்த அழுகையால் உன் மீது இருக்கும் அத்தனை கர்மாவையும் கண்ணீரால் கரைக்கப் போகிறோம். உன் வீட்டிற்குள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் தீமை காரியங்களும் எதிர்மறை சக்திகளும் செய்வினைகளும் என்று இந்த கண்ணீரால் துடைத்தெறியப் போகிறோம் என்று. அழு, அழு, என் முன்னால் அழு. அத்தனையும் சொல்லி சொல்லி அழு. உன் மனதில் என்னவெல்லாம் வேதனை இருக்கிறதோ சொல்லி சொல்லி அழு. கேட்பதற்கு இன்று நான் தயாராக நின்று கொண்டிருக்கிறேன் உன் முன்னால். மனிதனின் முன்னால் அழுகாதே என் குழந்தையே, அது அவர்களுக்கு ஆயுதமாக எடுத்துக் கொள்வார்கள். வா, என் முன்னால் அழு. பாரத்தை என் தலையில் வை. உனக்காக இன்று முதல் சுமக்க தயாராக நிற்கிறேன் தாய். உன் மனதை லேசாக்கு. உன் வாழ்க்கைக்கு மிக பெரிய ஒரு ஒளியை நான் காட்டப் போகிறேன். அந்த ஒளி உன் வாழ்க்கைக்கு இறுதி நாள் வரை உனக்கு காட்டிக் கொண்டிருக்கும் ஒளியாக இருக்கப் போகிறது. நல் மனதோடு இரு, நல்லது நடக்கப் போகிறது. அதோடு உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகளை தொடங்கு.
அழு பிள்ளையே, என் முன்னால் அழு, உன் மனதை லேசாக்கு, உன் பாரத்தை என்னிடம் என் தலையில் சுமத்து உனக்காக தாங்கி நிற்பேன் தாய். நல்ல நாள் வரப்போகிறது, நல்லது நடக்கப் போகிறது, தாமதிக்காதே, உன் தாயின் வாக்கை கேள். ஓம் சக்தி. நன்றி.